ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. எஸ், ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். 80 பவுன் இது ரிலேட்டடாக அப்படிங்கும்போது மயில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்றைய காட்சிகள் ரொம்பவே ஒரு எமோஷ்னல் பாண்டிங் வந்து, அதாவது இப்போ எல்லாரும் சேர்ந்துட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அவங்க எல்லாரும் அந்த வருத்தத்தோடு இருக்காங்க. பட் ஓகே, எங்கே இருந்தாலும் வாழ்க அப்படிங்கிற மாதிரி இருக்க மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. எஸ், இங்கே ராஜி அவங்க அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் எழுதின அந்த லெட்டர், குறிப்பாக அந்த சித்தப்பா வந்து அவர் மாறினதுங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக தெரிஞ்சது இல்லையா? மனிதர்கள்கிட்ட அவர் எவ்வளோ வாயை திறந்தாவே அப்படியே கொட்டுவார் கோவத்தை. அந்த மாதிரி ஒரு பர்சன் அவர்கிட்ட இவ்வளோ ஒரு எமோஷ்னலாக இன்றைக்கி அவர் அழுதுது. இன்றைக்கி அவர் லெட்டர் படிக்கும்போது எனக்கு அழுக வந்துருச்சு. அதே மாதிரியே ராஜியோட அம்மாவும் அப்பாவும் அந்த சீனுமே கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்துச்சு இல்லை? கண்ணு கலங்குச்சா இல்லையா? வேர்த்துச்சா இல்லையா? உண்மையை சொல்லணும். சரி, அந்த மாதிரி ஒரு அழகான பாண்டிங் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கோமதியும் அவங்க பிரதரோட பாண்டிங்கும் நல்லா இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லை, எப்பயுமே என்ன சொன்னால் தங்கமயில் வந்து அவ்வளோ நான் வில்லனா வில்லியா அப்படிலாம் நினைக்கல. பட் ஆனால் வந்துட்டு இங்கே பழனியோட ஒய்ஃப் சுகன்யா அவங்கள நினச்சேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டர் வீட்டு பிரச்சனை அப்படிங்கும்போது கோமதி வீட்டு பிரச்சனைக்கு போனதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் பொழப்பையும் பார்க்கணும் அப்படின்ட்டு, அதாவது ரொம்ப ஹார்ஷாக காட்டாமல் அவங்களோட சைட்லேயும் ஒரு சாஃப்டாக டச் காட்டினாங்களே, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே, எனிவேஸ் இந்த இடத்துல வந்து 80 பவுன் இதுக்கு மயில் என்ன சொல்ல போகிறாங்க, தங்க மயில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. வழக்கம் போல் எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மாவுக்கு ஃபேவராக தான் சொல்லுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த 80 பவுன் அப்படிங்கிறத வச்சு தான் அவங்கள லாக் பண்ணணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிப்பாங்க. மோஸ்ட்லி அவங்க அம்மா சொல்கிறது தானே இந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்கேன், ஒன்றும் புதுசாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, கேஸ் இதனுடைய நகர்வுகளுக்கு கொஞ்சம் அது ரிலேட்டடாக தான் போகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச தங்கமயில் அவங்க அம்மா பேச்சு தான் கேட்பாங்க. அப்படிலாம் அவங்க மாறுற மாதிரிலாம் காட்டினாங்கன்னா தமிழ்நாடு தாங்காது. ஸோ இருந்தாலும் இந்த பொங்கல் செலிப்ரேஷனில் ஒரு அளவுக்கு மற்ற சீரியல்ஸ்லாம் ஹாப்பி மோடில் இருக்கும்போது இங்கே ஒரு ட்விஸ்டட் மோடில் இருக்குது. இருந்தாலும் நமக்கான ஒரு ஹாப்பியான விஷயமும் இருக்குது. எஸ், அண்டா ககாசம் இந்த ஷோக்கு நம்மளுடைய செலிப்ரிட்டிஸ் எல்லோரும் வராங்க. I think வந்து பொங்கல் முடிஞ்சு வர சண்டே இருக்கும் இல்லையா, 18ஆம் தேதி ஹைலி சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்க அந்த பானை இதெல்லாம் கையில் வச்சுருந்தாங்க அண்டா ககாசத்தில். ஸோ இந்த இடத்துல பொங்கல் ரிலேட்டடாக ஒரு ஷோ இல்லையா, ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். செலிப்ரிட்டிஸ் எல்லோரும் வந்து வராங்க. பிஎஸ்லேருந்து சரண்யா, ஆகாஷ், ராஜி, அப்புறம் நம்மளுடைய சரவணன் அப்படின்ட்டு எல்லாருமே இருக்காங்க. அஃப்கோர்ஸ் வெங்கட் கூட இருந்தார். இது மாதிரி எல்லாருமே இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு செம ட்ரீட்டு. ஸோ 80 பவுன் நகை இது ரிலேட்டடான அடுத்த கதை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மயில் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். பட் இருந்தாலும் ராஜி சைடில் இந்த எமோஷனல் டச் காட்டினது ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். நானே இந்த 80 பவுனில் அவங்க சொல்லும்போது 80 பவுன் ஒரு வேளை மயில் ஆமாம் நாங்கள் போட்டுட்டோம் இவங்க தான் இது பண்ணாங்க அப்படிங்கும்போது ஏதாச்சும் மீனா கையில் ப்ரூஃப் இருக்கா? மீனா பாட்டுக்கு எதுவுமே கேட்காம அங்கே நகையை கொண்டு வந்து வைக்கிறாங்க, அதெல்லாம் கவரிங்னு தெரியாதா மீனாக்கு அப்படிங்கிறது தான். 8 பவுன் மட்டும்தான் உண்மை அப்படின்னாலும் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது இருக்குது. எஸ், தங்கம் மயில் அப்படிங்கும்போது கவரிங் நகை அப்படின்னு நம்ம மைண்டில் வர அளவுக்கான முக்கியமான ட்ராக் இது. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.